mesham மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை உங்களுக்கு மாறப்போகுது. அதாவது மேஷத்தில் இருக்கக்கூடிய உங்களை உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களே தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிவிடக்கூடிய காலம்தான் இது. நீங்கள் இந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, அமைதியாக இருந்து உங்களுடைய கோபத்தை அடக்கணும். முக்கியமாக உயர் அதிகாரிகள் கிட்ட கோபப்படாமல் இருக்கணும். முக்கியமாக இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்கள், நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து ஆசிரியர்கிட்ட எந்த விதமான கோபத்தையும் காட்டாமல் இருங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தப்பே பண்ணலைனாலும் உங்களை தான் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் சந்தேகப்படுவார்கள். அதனால் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எந்த விதமான தவறையும் நான் செய்யவில்லை அப்படின்னு சத்தம் போட்டு நிரூபிக்காம அமைதியாக இருங்க. அதாவது உங்களை பற்றி புரிந்து கொள்ள தயாராக இல்லாதவர்களிடம் உங்களுடைய திறமையை புரிய வைக்க தயவு செய்து முயற்சி செய்யாதீங்க. உங்களுடைய லட்சியம் என்ன? வாழ்க்கையில் வளர வேண்டும் அப்படின்றது தான். மிகப்பெரிய அரசாங்க வேலையில் சென்று அமர வேண்டும் அப்படின்றது தான். அதில் மட்டுமே கவனம் செலுத்துங்க. மற்றபடி நீங்கள் மிகச்சிறந்த திறமையானவர்கள் அப்படின்னு தேவையில்லாதவர்களுக்கு தேவையில்லாமல் நிரூபிக்காதீங்க. அப்படி நிரூபிக்கும் பொழுது என்ன நடக்கும்னா, இந்த உலகம் இன்னமும் உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே தான் இருக்கும். அப்பேற்பட்டவர்களிடம் நாம் வாயால் எந்த விதமான வார்த்தைகளையும் சொல்லாமல் செயலால் நிரூபிக்க வேண்டும். பலவிதமான மன கஷ்டங்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மேஷத்திற்கு மிகப்பெரிய பொன்னான நாள் கிடைத்திருக்கு. அதாவது ஒரே ஒரு நாள் நீங்கள் விளக்கு ஏற்றினால் போதும், ஒரு வருடம் முழுவதும் நீங்கள் விளக்கு ஏற்றி அந்த தெய்வத்தை கும்பிட்டத்திற்கு சமமாக கூடிய நாள் தான் மார்கழி 1. அந்த மார்கழி 1, அதாவது 16ஆம் தேதி, டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய 16ஆம் தேதியில் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து என்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நான் இந்த ஜகத்தில் சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்னு இந்த ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் சுமந்து கொண்டு விளக்கை ஏற்றுங்கள். மிகப்பெரிய அளவில் இந்த ஜகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் அந்த நாளில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கும் அப்படின்னு புராணங்களும் இதிகாசங்களும் நமக்கு சொல்லும் பொழுது நாம் ஏன் அந்த நாளை தவற விட வேண்டும்? எதை செய்தாலும் முழு நம்பிக்கையோடு நமக்கு நல்லது நடக்கும், நான் இந்த காரியத்தில் ஜெயித்தே தீர்வேன் அப்படின்னு முழு நம்பிக்கையோட நீங்க செய்தால் நிச்சயமாக வெற்றி உங்களை தேடி வந்தே தீரும். எந்த ஒரு விஷயத்திலையுமே பாதி முயற்சியோடு செய்யாதீங்க, முழு முயற்சியோடு நிச்சயமாக ஈடுபடுங்கள். மிகப்பெரிய அளவில் mesham வெற்றியை அடையும். ஏன் முழு முயற்சியோடு செய்யணும் அப்படின்னா, ஏழரை சனி கூடவே நிற்க போகுது. அப்படி நிற்கும் பொழுது உங்களுடைய நம்பிக்கையை உடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் கண்ணு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் நம்பிக்கை இழக்காமல் என்னால் இந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும் அப்படின்னு முழு முயற்சியோடு செய்தால் நிச்சயமாக அந்த முருகன் உங்களுக்கு கேட்கக்கூடிய வரத்தை தந்தே தீர்வான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மிகப்பெரிய அளவில் 16ஆம் தேதி நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒற்றைப்படையில் விளக்கு ஏற்றுங்க. ஏன் ஒற்றைப்படையில் ஏற்றணும் அப்படின்னா, ஒரு ஜோதி, ஒரே ஒரு எண்ணம், ஒரே ஒரு லட்சியம் அப்படின்னு இருக்கும் பொழுது நீங்கள் எதை நினைத்து வேண்டுகின்றீர்களோ அந்த காரியத்தை நிச்சயமாக பிரபஞ்சம் நீங்கள் கேட்ட வண்ணமே நிறைவேற்றி தரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இதுதான் பிரபஞ்சத்தின் மாற்ற முடியாத விதியும் கூட. மிகப்பெரிய அளவில் மேஷத்திற்கு வாழ்க்கை ஆரம்பிக்க போகுதே அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரைக்குமே நீங்கள் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மட்டுமே தான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இதில் சில பேர் எந்நேரம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைத்து நினைத்து காலமே ஓடிவிட்டது, இனி எனக்கு நல்லதே நடக்காது அப்படின்னு. தயவு செய்து அந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்களை சுமப்பதை நிறுத்துங்க. நேர்மறையான எண்ணங்களை உங்களின் மனதில் விதையாய் விதைக்க விதைக்க அந்த விதை நிச்சயமாக விருட்சமாய் வளர்ந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது கார்த்திகை மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தயவு செய்து பொறுமையாக இருங்க. எந்த விதமான கோபத்தையும் எவரிடம் காட்டாமல் இருங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் உங்களின் கோபத்தை தூண்டுவதற்கு ஏற்றவாறே எல்லா விஷயங்களையும் செய்வாங்க. நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது பொறுமை. அதற்கு அதிகாலையில் எழுந்து தியானம் நிச்சயமாக செய்ய வேண்டும். மேஷத்தில் இருக்கக்கூடிய சிறியவர் முதல் முதியோர் வரை நீங்கள் தியானம் செய்தால் மட்டுமே தான் உங்களின் கோபத்தை அடக்க முடியும். உடற்பயிற்சி நிச்சயமாக செய்ய வேண்டும். காரணம் என்னன்னா, சில உடல் உபாதைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நேரிடும். பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்கள், என்னை யாருமே கண்டுகொள்ளவில்லையே, பிறந்த நாளன்று கூட எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லவில்லையே அப்படின்னு தயவு செய்து வருந்தாதீங்க. அதாவது நீங்கள் வருந்தணும், உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு தான் சில பேர் சில விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்றார் போலவே நீங்களும் வருந்தாதீங்க. தயவு செய்து உங்களுடைய திறமையையும் உங்களுடைய பாசத்தையும் இன்னொருத்தருக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. பரணி நட்சத்திரம் செய்யக்கூடிய முதல் தவறே இதுதான். நீங்கள் மிகப்பெரிய திறமையானவர்கள், அதை எல்லாருக்கும் நிரூபிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து அந்த காரியத்தை செய்யாதீர்கள். ஏன்னா நீங்கள் அப்படி உங்களை நிரூபிக்கணும் அப்படின்னு எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடியிலேயே உங்களால் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது அப்படின்னு மட்டம் தட்டுவார்கள். அதை கண்டு நீங்கள் துவண்டு விடுவீர்கள். அதனால் உங்களுடைய பாதையில் நீங்கள் வேகமாக நடந்து சென்றாலே போதும், உங்களை எவராலும் தடுக்கவே முடியாது. 2026இல் பரணி மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக தரணியை ஆண்டே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் உங்களுக்கு ஒரே ஒரு வாக்கியம்தான். நீங்கள் அமைதியாக இருந்தாலே போதும், உங்களுக்கென்று இருப்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் 60% மேலே சொத்தை இழந்து இருக்கின்றீர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக உங்களுக்கான சொத்து உங்களை தேடி வந்தே தீரும். கொஞ்சம் கால தாமதம் எடுக்கும், அவ்வளோதான். அந்த சொத்தை அடைய வேண்டும் அப்படின்னு எந்த விதமான முயற்சியும் எடுத்து உங்களுடைய மனதை நீங்கள் புண்படுத்திக்காமல் இருந்தாலே போதும், உங்களுடைய சொத்து நிச்சயமாக உங்களை தேடி வந்தே தீரும். சரியான காலமும் நேரமும் வரும்பொழுது உங்களை ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் நிச்சயமாக கிருத்திகை உயர்ந்து நிற்கும். மேஷத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மிகப்பெரிய அளவில் மன கஷ்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? இந்த நாள் 16ஆம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து மார்கழி 1 அன்று நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கால் உங்களின் வாழ்க்கையில் பிரகாச ஒளி ஒளிரப்போகுது. மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய சோலை வனமாக மலரப்போகுது. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்களுடைய வேண்டுதல்களும் ஆசைகளும் நிறைவேற வேண்டுமென்று நானும் அந்த முருகன் கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். நல்லதே நடக்கும், நம்பிக்கையோட இருங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.